ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா கருவேப்பிலையை வச்சு idlipodi எப்படி செய்யலானுங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சிம்பிளாக ஒரு கிச்சன் டிப்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ மேக்ஸிமம் வந்து ரெசிபிக்கு வந்து நம்ம கருவேப்பிலை வந்து சேர்த்து தான் செய்வோம். அதே மாதிரி செய்கிறப்ப சின்ன பசங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் முதல்ல அந்த கருவேப்பிலையை எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. யாராச்சும் தான் வந்து கருவேப்பிலையை சேர்த்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி எடுத்து வச்சுட்டு சாப்பிடாம இருக்க என்ன பண்ணலான்னா கருவேப்பிலையை வந்து 2 நாளைக்கு நல்லா காய வச்சுட்டு அதை வெறும் சட்டியில் நல்லா வறுத்துட்டு பொடி செஞ்சு நீங்கள் செய்கிற ரெசிப்பியில் வந்து சேர்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்தா அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவரும் கிடைக்கும், கருவேப்பிலையோட சத்தும் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கருவேப்பிலை பொடி அரைக்கிறதுக்கு கருவேப்பிலையை 2 நாள் நல்லா காய வச்சுட்டு அதை வெறும் சட்டியில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் அதே வாணலியே போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி மீடியம் சைஸ் கட்டி பெருங்காயம் வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். இது நல்லா உப்புற அளவுக்கு கட்டி பெருங்காயம் வந்து மெலிசாக இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அது வந்து நல்லா வந்து இதில் வறுத்து உப்புன மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துங்க. எப்போ சேர்க்கணுன்ட்டு வீடியோவில் இடையில வந்து சொல்கிறேன். இப்போ அதே சட்டியிலே வந்து நம்ம கருப்பு உளுந்து எடுத்து சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். இந்த கருப்பு உளுந்தோட கலர் சேஞ்ச் ஆகி லைட்டாக வாசனை வர அளவுக்கு வந்து வறுக்கணும். உங்கள்கிட்ட வெள்ளை உளுந்து மட்டும்தான் இருக்குன்னா அதை கூட சேர்த்து இதே மாதிரியே வந்து லைட்டாக வந்து வறுத்துங்க. கருப்பு உளுந்து தான் சேர்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் கருப்பு உளுந்தில் நிறைய சத்து இருக்கிறதால தான் நான் கருப்பு உளுந்து வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி உளுந்தோட வாசனை வந்து வர ஆரம்பிச்சிட்டு இப்போ இதை வேறு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே சட்டியிலே காரத்துக்கு தகுந்த மாதிரி பட்டை மிளகா சேர்த்து நல்லா வந்து வறுத்துப்போம். லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வந்து வறுத்துங்க. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் இரும்பு சத்துலாம் அதிகமாக இருக்குது. இந்த பொடி வந்து இட்லி கூட தோசை கூட சப்பாத்தி கூட சாப்பிடக்கூட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிளகா கலர் வந்து லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகிட்டு இதையும் வேறு இடத்துல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே சட்டிலேயே 2 போல் சின்ன பூண்டை உதிரியாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்து வறுத்துக்கணும். இந்த ஸ்டேஜ் அளவுக்கு வறுத்தா வந்து போதும். லைட்டாக வந்து அந்த தோல் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதையும் எடுத்து வேறு இடத்துல வச்சுட்டு நம்ம வந்து உப்பையும் போட்டு இந்த பொடிக்கு தேவையான உப்பையும் போட்டு லைட்டாக வந்து வறுத்துக்கிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொருளையும் கருவேப்பிலை, உளுந்து, பட்டை மிளகா வறுத்து வச்சுருக்கோம்ல எல்லாத்தையுமே நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். கருவேப்பிலை தனியாகவும் நம்ம வறுத்த மசாலாலாம் தனியாகவும் வந்து ஆற வச்சுப்போம். நல்லா வந்து இதை வந்து ஆறணும். இப்போ வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. இதில் நம்ம உளுந்து, பட்டை மிளகா, பூண்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சதை ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ அதே மிக்சி ஜார்லேயே நம்ம வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்து நல்லா நேவாக வந்து அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு அரைச்சதோடையே இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா சூப்பரான கருவேப்பிலை இட்லி பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி கூட, தோசை கூட, சப்பாத்தி கூட வச்சு கூட சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். நாங்கள் வந்து இடியாப்பத்தில் கூட ஒரு 4-5 ஸ்பூனு எந்த அளவுக்கு இடியாப்பம் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவு பொடி சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக முன்னாடியே வந்துடும். Thank you, bye friends. வேறு ஏதாச்சும் ரெசிபி வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.